வணக்கம் உறவுகளே. இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிற எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திருச்சியிலேருந்து மதுரை செல்லக்கூடிய தேசிய நெடுஞ்சாலை கல்லுப்பட்டி சாய்பாபா கோயிலேருந்து பார்த்தீங்கன்னா இடத்துக்கு 4 கிலோமீட்டர் தொலைவிலே அமைஞ்சிருக்குங்க. ஒரு அருமையான கட் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குங்க. நல்ல ஒரு விவசாய பூமிங்க, நல்லா ஒரு செம்மண் ஏரியா. நல்லா சுற்றி இடத்த சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அருமையாக விவசாயம் நடந்துகிட்ருக்கு. நம்ம இடத்தையுமே பார்த்தீங்கன்னா பாதி ஃபென்சிங் பண்ணி வச்சுருக்காங்க. நல்லா செம்மண் பூமி. என்னென்னா இப்போ இடையில ரொம்ப நாளாக விவசாயம் பண்ணாமல் விட்டுட்டாங்கங்க. இந்த இடத்துலன்னு பார்த்தீங்கன்னா அருமையாக விவசாயம் நடந்துகிட்டு இருந்த இடம் தாங்க. இந்த இடத்தோட மொத்த பரப்பளவுன்னு பார்த்தீங்கன்னா 3 ஏக்கர் 50 சென்ட் சொல்லியிருக்காங்க விலைக்கு. இந்த இடத்துலன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிணறு இருக்குங்க, 2 போர் இருக்குங்க இலவச மின்சாரத்தோட. நல்லா ஒரு நீர்பிடிப்பான பகுதிங்க, நல்லா செம்மண் பூமிங்க, நல்லா ஊருக்கு நடுவுலே இருக்குங்க. நல்லா ஒரு பாதுகாப்பான இடமுங்க. நல்ல ஒரு தொழில்துறை, விவசாயம், பண்ணைக்கு நல்ல ஒரு அருமையான இடமுங்க. இடத்த பார்த்தீங்கனாலே தெரியும். வீட்டுக்கு இந்த இடத்துக்கு பக்கத்துலேயே வீடுங்கள்லாம் இருக்குது. வேலைக்கும் ஆள் ஈஸியாக கிடைக்கும். நமக்கு பாதுகாப்பான ஒரு இடம் தாங்க. இந்த இடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா என்ஹெச்சுக்கு வெறும் 4 கிலோமீட்டர் தாங்க. இந்த இடத்துக்கு கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தீங்கன்னா ஏக்கர் 17 ரூபா சொல்கிறாங்க. ஆனால் ஒரு 16 ரூபாய்க்கு பண்ணிக்கலான்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நேரில் வந்து இடத்த பாருங்கள், உங்க எல்லாத்துக்குமே இடம் பிடிக்கும். நல்ல ஒரு நீர்பிடிப்பான பகுதி தான். நல்ல ஒரு பசுமையான இடம்ங்க. நல்ல ஒரு பாதுகாப்பான இடம். தேவைப்படுறவங்க இதில் கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் யாருக்காவது நீங்கள் உங்களோட நட்பு வட்டாரத்தில் யாருக்காவது தேவைப்படுறவங்களுக்கு போய் கிடைக்கும். அவங்க இடம் வாங்குகிற ஐடியாவில் இருந்தாங்கன்னா இடம் வாங்குவாங்க. நம்ம.